திருச்செந்தூர் கோவிலில் புனரமைப்புக்கு ரூ. 206 கோடி நன்கொடை அளித்த பிரபல தொழிலதிபர். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலின் சீரமைப்பு பணிகளுக்காக பிரபல தொழிலதிபர் சிவ்நாடார் ரூ. 206 கோடி நன்கொடை வழங்கியுள்ளார். வாமா சுந்தரி அறக்கட்டளை மூலம் இந்த நிதி செலுத்தப்பட்டுள்ளது. முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் ஒன்றான திருச்செந்தூர் கோவிலுக்கு வழங்கப்பட்ட இந்த பிரம்மாண்ட நன்கொடை பக்தர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இன்று ஜூலை 7ஆம் தேதி கோவிலில் மகா கும்பாபிஷேக விழா நடைபெற உள்ள நிலையில் இந்த நன்கொடை அறிவிப்பு முக்கியத்துவம் பெற்றுள்ளது. இந்த தொகை கோவிலின் பராமரிப்பு, திருப்பணிகள் மற்றும் பூஜை சாலை, ராஜகோபுரம் உள்ளிட்ட முக்கிய கட்டடங்களை புனரமைக்கும் பணிகளில் பயன்படுத்தப்படும் என்று தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. சிறப்பு அம்சமாக இந்த நன்கொடை தொடர்பாக சிவ்நாடார் தனது பெயர் எங்கும் இடம்பெற வேண்டாம் என்று தெரிவித்து அறக்கட்டளையின் பெயர் மட்டும் குறிப்பிட்டால் போதும் என எளிமையாக அணுகியுள்ளார். இதன் மூலம் அவரது தன்னலமற்ற கொடையாள் தன்மை மேலும் வெளிச்சம் பார்க்கிறது. வெறும் திருச்செந்தூர் கோவில் மட்டுமல்ல, தமிழகத்தின் பல தென் மாவட்ட கோவில்களிலும் வாமா சுந்தரி அறக்கட்டளை தொடர்ந்து அமைதியாக திருப்பணிகளை மேற்கொண்டு வருகிறது. இதனால் சிவ்நாடார் ஒரு பணக்காரர் மட்டுமல்ல, சமூகத்தில் ஆழ்ந்த பங்களிப்பு செலுத்தும் வல்லுநராகவும் மக்கள் மனதில் இடம் பிடித்துள்ளார். சிவ்நாடார் நிறுவிய சிவ்நாடார் அறக்கட்டளை கல்வி, கலை, கலாச்சாரம் மற்றும் சமூக மேம்பாட்டில் பல்வேறு திட்டங்களை முன்னெடுத்து வருகிறது. கிராமப்புற மாணவர்களுக்கு தரமான கல்வியை வழங்கும் நோக்கில் பல்வேறு கல்வி நிறுவனங்களை நிறுவியுள்ளார். தனது தாயின் ஊக்கமளிக்கின்ற வழிகாட்டுதலின்படி ஈட்டிய செல்வத்தை சமூக நலனுக்காக பயன்படுத்த வேண்டும் என நம்பிக்கை கொண்ட இவர் ஹூரன் இந்தியா நன்கொடையாளர்கள் பட்டியலில் தொடர்ந்து முன்னணியில் உள்ளார். ஒரு நாளைக்கு சராசரியாக 6 கோடிக்கு மேலும் நன்கொடை வழங்கும் பெருந்தன்மை மிக்க நபராக திகழ்கிறார். நிதியுதவியை தாண்டி நீண்டகால மாற்றங்களை ஏற்படுத்தும் கல்வி மற்றும் சமூக நிறுவனங்களை உருவாக்குவதில் அவரது தொலைநோக்கு பார்வை பெரும் பாராட்டை பெற்றுள்ளது. திருச்செந்தூர் கோவிலிற்காக இந்த நன்கொடை அவரது மத நம்பிக்கையையும் பன்முக சமூக பங்களிப்பையும் பிரதிபலிக்கிறது.